படிப்படியாக இப்போ மேற்சொன்ன விடயங்களை நீங்கள் செய்யாவிட்டால் என்னென்ன நடக்கும் என்று ஒன்றொண்டா நான் தெளிவாக கடந்த ரெண்டு வருடமாக சில பேர் இருக்கணும். சில பேர் என்ன, எனக்கு பேருக்கு அதான் சம்பவம் நடந்திருக்கு, யாரும் வெக்கத்தில் வந்து வெளியில் இதில் சொல்றதில்லை. ஒரு சில தீர்வுகள் இருக்குது. அது என்ன தீர்வு என்றால், நீங்கள் ப்ரெஃபெக்சூர் அதாவது போலீஸில் போயிட்டு வந்து இந்த பிரான்ஸுக்கும் உங்களுக்கும் இடையான தாஷ்மோ அதாவது அந்த இணைப்பை காட்ட வேண்டும். அந்த கிரைசியம் அதாவது அதற்குரிய பின்விளைவுகளை அதாவது சட்ட நடவடிக்கைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி கட்டாயம் வரும். நாங்கள் எங்களுடைய நாடுகளுக்கு சென்று விட்டால், நாங்கள் எங்கள் நாட்டுக்கு போயிட்டால் என்ன மாதிரி, அப்போ நாங்கள் தப்பிடலாம் தானே, இல்லை தப்ப முடியாது. எனக்கு விசா புதுப்பிக்கப்படாவிட்டால் நான் சோம் பப்பி அதாவது விசா எல்லாம் வந்துட்டால் இந்த கடன்களுக்கு என்ன ஆகும்? அதுக்கும் உங்களுடைய விசா முடிகிறதுக்கும் அல்லது முடிஞ்ச விசாவுக்கும் விசாவுக்கு எதுவும் பிரச்சனை வந்தாலும் அதுவும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்போ நீங்கள் நினைக்கலாம் என்னன்றது சாத்தியமாண்டு, நூறு வீதம் சாத்தியம். அது இப்பத்திய சூழலில் தொழில்நுட்பம் இவ்வளவு வளர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் இங்கே விசாவோட வாழ்ந்த நபர் தானே. சில நேரம் அந்த பிரெஞ்சு அரசாங்கத்தால் ப்ரிஃபெக்சரால் வந்து சொல்லப்பட்ட நிபந்தனைக்கு இல்லை நாங்கள் வரையில்லை. அப்போ சொந்த நாடுகளுக்கு போனால் நாங்கள் இதிலிருந்து விடுபடலாம் என்று நினைக்க முடியாது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்றால்,